மலாக்காவிலிருந்து திருமதி எலிசபெத் சூசை மாணிக்கம் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தை பார்க்கலாம். முன்னாள் தெருந்தோம் ஹப்சான் கல்லூரிகளின் விரிவுரையாளர் மற்றும் ஆசிரியருமான திருவாளர் ராசா கிருஷ்ணசாமி அவர்களுக்கு 1997 முதல் 2000ஆம் ஆண்டின் தமிழ் மொழி மற்றும் வட்டார கல்வி பிரிவை சார்ந்த மாணவி சு எலிசபெத் வரையும் அன்பு மடல். 21 தேவதைகளையும் நீங்கள் கண்டிப்பாக மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். எனது சார்பில் 21 தேவதைகளின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த ஆசான் அவர்களே, நீங்கள் இந்த 21 தேவதைகளையும் லேக் தாதாக்கள் என்று செல்லமாக அழைத்தது இன்னும் எங்கள் காதுகளில் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிறது. கல்லூரியில் அடியெடுத்து வைத்தவுடன் ட்ரக்ஷூட் கம்பெனி எரிந்துவிட்டது, மாணவர்களுக்கு நச்சுணவு ஏற்பட்டுவிட்டது. இப்படி அடுக்கடுக்காக அசம்பாவிதங்கள் ஏற்பட்டதால் லேக் தாதாக்கள் என்று எங்களை செல்லமாக அழைத்தவர் எங்கள் அன்பு ஆசான் திரு ராசா அவர்கள். அது மட்டுமா, மறைந்த கல்லூரி மேலாளர் திரு கணேசமூர்த்தி அவர்களுடன் நாங்கள் சண்டையிட்டு கத்தி கடப்பாரை ஏந்தி கொண்டு அல்ல, மாறாக நியாயத்துடன் வாதாடி தீபாவளி விடுமுறையை வாங்கி தந்த சம்பவம் இங்கு பலருக்கு தெரியாது. உன் உரிமையை விட்டு கொடுக்காதே, பிறர் உரிமையை பறிக்காதே என்ற உங்கள் புரட்சிமிக்க கொள்கை எங்களையும் புரட்சி பெண்களாக மாற்றியது. அன்று முதல் எங்கள் வகுப்பு ரெஃபார்மாசி கிளாஸ் என்று கல்லூரி மேலாளர் திரு கணேசமூர்த்தி அவர்களால் அழைக்கப்பட்டது இன்றும் சிந்தனையில் சிறகடித்துக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யாரிடமும் எப்போதும் மண்டியிடுவது இல்லை என்ற கூற்று கே தி ராசா உங்களுக்கு மிக மிக பொருத்தமானதாகும். எனவே எச்சூழலிலும் தன்னம்பிக்கையுடன் வாழ்வதற்கான அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் நீங்கள். கல்லூரி நாள்களிலேயே எங்களை வாகன உரிமம் எடுக்க வைத்தீர், எங்களுடைய சேமிப்புக்கு வித்திட்டீர். வாழ்க்கையில் முன்னேற கல்வி மிகவும் அத்தியாவசியமானது, அதை முதலில் செய்யுங்கள், கூத்து கும்மாளம் அடிக்காதீர்கள் என்று பல முறை கூறியுள்ளீர்கள். இருப்பினும் நாங்கள் நடன போட்டியில் முதலிடத்தை வென்றபோது உங்கள் இதழில் இழந்தோடிய புன்னகையும் முகத்தில் ஏற்பட்ட பரவசமும் உள்ள பூரிப்பும் எங்களின் மீது கொண்டுள்ள ஆழமான அன்பிற்கான சான்றுகளாகும். எவ்வளவுதான் கண்டிப்பாக இருந்தாலும் கேத்தி ராசா என்ற பெயருக்கேற்றாற்போல் அவ்வப்போது நாங்கள் செய்யும் சேட்டைகளையும் கண்டுபிடித்து விடுவீர். நீங்கள் கொடுத்த பாடத்தை நாங்கள் செய்யாவிடில் ஏதேனும் பிரச்சனைகளை முன்வைத்து அன்றாட பாடத்தை நடத்த விடாமல் செய்து விடுவோம். அதையும் நீங்கள் கண்டுபிடித்து எனக்கே கட்டையை போட்டுவிட்டீர்களா என்று கூறும்போது அதில் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அதை சொல்லும்போது மனம் பூரிப்படைகிறது. எங்களை மிகவும் நுணுக்கமாக செதுக்கி அழகிய சிற்பமாய் உருவாக்கிய சிற்பி நீங்கள். ஆசிரியர் பணி அறப்பணி என்பதை உணர்வு பூர்வமாக கற்றுத்தந்தீர். செய்யும் தொழிலே தெய்வம் என உணர்த்தி வரும் நீங்களே. நம் மாணவர்களுக்கு உள்ளுணர்வுடன் கடமையை ஆற்ற வேண்டும் என்பதை நீங்கள் உங்கள் பேச்சிலும் மூச்சிலும் அசைவிலும் மெய்ப்பித்தீர்.
கண்டித்து வளர்ப்பதில் நீங்கள் அப்பா மாதிரி, அன்பு செலுத்துவதில் அம்மா, நாங்கள் துவண்டு விழும்போது எங்களுக்கு தோள் கொடுப்பதில் சகோதரன், வேண்டிய நேரத்தில் அறிவுரை சொல்லி திருத்துவதில் நீங்கள் நண்பன். இப்படி எல்லாமுமாக நீங்கள் எங்களுக்கு இருந்திருக்கின்றீர்கள். அன்புள்ள ஆசான் அவர்களே, நாங்கள் இக்கல்லூரியை விட்டு பிரியும் போது உங்களுடைய ஆசைகளையும் சமுதாய சிந்தனைகளையும் எங்களுக்கு ஒரு குட்டி கதையாக கூறினீர்கள். ஆட்டு மந்தையில் வாழும் சிங்கம் ஆடு போல் கத்தும். அதுபோல நீங்களும் பள்ளிக்கு சென்றவுடன் ஆட்டு மந்தையில் சேர்ந்த சிங்கத்தைப் போல் கத்தாமல் கம்பீரமாக முழங்க வேண்டும் என்று நீங்கள் கூறிய கதை எங்களுக்கெல்லாம் வேகத்தையும் விவேகத்தையும் அளித்தது. நாங்கள் 1997 2000ஆம் ஆண்டின் 21 தேவதைகளும் என்றுமே சிங்கமாகத்தான் வாழ்வோம் என்று உறுதி கூறுகின்றோம். நீங்கள் எங்களுக்கு ஆசானாக கிடைத்தது நாங்கள் செய்த பாக்கியமே. உங்களை நாங்கள் என்றும் மறவோம். நன்றி. இப்படிக்கு அன்புள்ள மாணவி சு எலிசபெத், தெருந்தோம் அப்சான் கல்லூரிகள் என்று குறிப்பிட்டு அந்த அன்புள்ள ஆசிரியர் ராசா கிருஷ்ணசாமி அவருக்காக மிக நெகிழ்ச்சியான ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அவருக்கு நம்முடைய நன்றி. புகைப்படத்தை அனுப்பியிருந்தால் அவங்களுடைய ஆசிரியர்கள் நாங்கள் பார்த்துருப்போம். நன்றி.